Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, பிகினர்ஸ்க்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தான் இது. aariwork பண்ணுற பிகினர்ஸ் கண்டிப்பாக இதை தெரிஞ்சு வச்சுக்கிட்டா மட்டும்தான் அவங்களால அடுத்தடுத்த லெவலுக்கு போக முடியும். ஸோ அப்படி ஒரு வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். என்ன மேம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ட்ரேசிங் எப்படி பண்ணுறது, ஒரு சின்ன சின்ன டிசைனை கூட நம்ம எப்படி ப்ராப்பரான மெத்தடில் ட்ரேசிங் பண்ணுறது அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுவும் ரொம்ப சிம்பிளாக அண்ட் குயிக்காக ஒரு சின்ன இமேஜோ இல்லை ஒரு மோட்டிஃபோ எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைமாக விசிட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி கூட பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். நம்ம வந்து 3 month free aari online class எடுத்துகிட்ருக்கோம். உங்களில் யாருக்கும் ஃப்ரீயாக ஆரி ஆன்லைன் கிளாஸில் ஜாயின் பண்ணணும்னு இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா நான் கீழே நம்பர் கொடுத்துருக்கேன். ஸோ அந்த நம்பர் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கிளாஸோட டீட்டெயில்ஸ் கம்ப்ளீட்டாக கிடைக்கும். கிளாஸ் வந்து ஃப்ரீ தான். சர்டிஃபிகேட்குரிய அமௌண்ட் மட்டும் நீங்கள் பே பண்ணி ஜாயின் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு அதுக்கு என்னென்ன தேவை பேசிக்ஸ் வந்து தெரிஞ்சுக்கலாம். நம்ம ட்ரேசிங் பண்ணுறதுக்கு நமக்கு மெயினாக தேவைப்படுற ஃபஸ்ட்டு திங் பார்த்தீங்கன்னா இந்த ட்ரேசிங் ஷீட் தான். இந்த ஷீட் இருந்தால் தான் நம்மளால் ட்ரேஸ் பண்ண முடியும். இது வந்து பெரிய ஷீட்டாக தான் கிடைக்கும். ஒரு ஷீட் வந்து நம்ம வாங்கி வச்சுக்கிட்டோம் அப்படின்னாலே நம்ம நிறைய இதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இதில் நமக்கு தேவையான அளவுக்கு நம்ம கட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து செகண்ட் என்ன திங் பார்த்தீங்கன்னா இந்த கார்பன் ஷீட்டு. கார்பன் வந்து எல்லோ இல்லைன்னா ஒயிட் கார்பன் யூஸ் பண்ணலாம். நான் நம்ம ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ப்ரிஃபர் பண்ணுறது பார்த்தீங்கன்னா எல்லோ கார்பன்ஸ் மட்டும்தான். பட் ஒயிட்டும் யூஸ் பண்ணலாம், அதில் ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. ஆனால் ப்ளூ கலர் கார்பன் மட்டும் யூஸ் பண்ணக்கூடாது. ப்ளூ கலர் கார்பன் யூஸ் பண்ணோம் அப்படின்னா நம்ம ட்ரேஸ் பண்ணிவிட்டு எடுத்து பார்த்தோன்னா அந்த ப்ளூ கலரில் இருக்கிற அந்த ஷேடும் வந்து கிளாத்தில் படுறதுக்கு சம்டைம்ஸ் வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் ப்ளூ கலர் யூஸ் பண்ணாதீங்க, yellow or white carbon use பண்ணிக்கோங்க. ஸோ இது அதுக்கப்புறம் ஒரு பென்னு இல்லை பென்சில் மார்க்கர், ஸோ அந்த மாதிரி எது வேணாலும் நம்ம எடுத்துக்கலாம் ட்ரேஸ் பண்ணுறதுக்கு. இப்போ எப்படி ட்ரேஸ் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ரொம்ப சிம்பிளான மெத்தட் தான் நான் சொல்லியிருக்கேன். ஸோ இந்த மெத்தடில் நீங்கள் ஃபாலோ பண்ணி ட்ரேஸ் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்பவே குயிக்காக ட்ரேஸ் பண்ணிடலாம். அதே மாதிரி உங்களுக்கு டைமும் சேவ் ஆகும். ஃபஸ்ட்டு நம்ம அதுக்கு இமேஜ் செலெக்ஷன் பண்ணணும். இமேஜ் செலக்ட் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு எல்லாருக்கும் நல்லா தெரிஞ்ச பின்ட்ரெஸ்ட் ஆப் வந்து நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம். பின்ட்ரெஸ்ட் ஆப் ஓப்பன் பண்ணிக்கிறேன் நான். ஸோ நீங்கள் ஆல்ரெடி டவுன்லோட் பண்ணி வச்சுருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ பின்ட்ரெஸ்ட் ஆப் ஓப்பன் பண்ணிவிட்டு அதில் சர்ச் பாரில் போயிட்டு நமக்கு என்ன ட்ராயிங் வேணாலும் நம்ம இதில் ட்ரேஸ் பண்ணலாம். ஆரிக்கு வந்து மேக்ஸிமம் நம்ம வந்து பென்சில் ட்ராயிங் பண்ணோம் அப்படின்னா ஈஸியாக இருக்கும் நமக்கு ட்ரேஸ் பண்ணுறதுக்கு. ஏன்னா அதில் வந்து அவுட்லைன் மட்டும் இருக்கும். ஸோ அதனால் பென்சில் ட்ராயிங் வந்து நான் இப்போது உங்களுக்கு ஒரு இமேஜ் வந்து எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு இதில் காட்டுறேன். நீங்கள் பென்சில் ட்ராயிங்லேயே உங்களுக்கு ஏதாவது கார்ட்டூனோ இல்லை ஃப்ளவரோ அந்த மாதிரி வேணும் அப்படின்னா நீங்கள் அதை அங்கே மென்ஷன் பண்ணிங்கன்னா அந்த மாதிரி வரும். ஸோ இப்போ நான் வந்து வெறும் பென்சில் ட்ராயிங் போட்டனால எல்லாமே மிக்சடாக வருது. இப்போ இதிலே வந்து இந்த பென்சில் ட்ராயிங்லேயே நம்ம வந்து கார்ட்டூன் சேர்த்து போட்டுக்கலாம்.
ஸோ இப்போ நம்ம கார்ட்டூன் போட்டோன்னா அந்த கார்ட்டூன் இமேஜஸ் மட்டும் வரும். ஒரு இமேஜஸ் இல்லை, கார்ட்டூனில் இருக்க எல்லா ரிலேட்டட் இமேஜஸும் வரும். நமக்கு எது வேணுமோ அதை ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம இப்போ எக்ஸாம்பிளுக்கு நான் இந்த இமேஜ் ஓப்பன் பண்ணுறேன் அப்படின்னா கீழே ஸ்வைப் பண்ணிங்கன்னா அதுக்கு ரிலேட்டடாக இருக்க இமேஜஸ் எல்லாமே வரும். ஸோ நமக்கு எது வேணுமோ நம்ம வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம டவுன்லோட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா எப்படி ட்ரேஸ் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். எக்ஸாம்பிளுக்கு நான் உங்களுக்கு இப்போது சிம்பிளாக ஏதாவது இருக்கிற இமேஜஸ் வந்து டவுன்லோட் பண்ணி காட்டுறேன். ஸோ இந்த இமேஜ் நம்ம இப்போ வந்து ட்ராக் பண்ணலாம். இந்த இமேஜ் வேணும் அப்படின்னா அந்த இமேஜ் ஓப்பன் பண்ணிவிடுங்க. ஓப்பன் பண்ணிட்டு மேலே இருக்க அந்த 3 டாட் கொடுத்துட்டு டவுன்லோட் இமேஜ் கொடுத்தீங்கன்னா அந்த இமேஜ் வந்து உங்களோட கேலரியில் வந்து டவுன்லோட் ஆகிடும். ஸோ இப்போ நம்ம கேலரிக்கு போயிடலாம். கேலரியில் நம்ம டவுன்லோட் பண்ண இமேஜஸ் வந்து வந்துருச்சு இப்போது. ஸோ இது இங்கே இருக்குது இமேஜஸ். இமேஜ் வந்து இப்போ இந்த சைஸ் இருக்குது. நமக்கு இந்த சைஸ் ஓகே அப்படின்னா நம்ம டேரெக்டாக இந்த சைஸ் வந்து ட்ராக் பண்ணிக்கலாம். பட் இல்லை இன்னும் கொஞ்சம் சைஸ் எனக்கு பெருசாக வேணும் அப்படின்னா நம்ம இமேஜை நல்லா ஜூம் பண்ணோம். எவ்வளோ வேணாலும் நம்ம ஜூம் பண்ணலாம். இமேஜ் ஒன்றும் ஆகாது, பிளர் ஆகிறது அந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் வராது. ஸோ நம்ம ஸ்க்ரீன் சைஸுக்கு நல்லா ஜூம் பண்ணிக்கலாம். இப்போ கீழே கொஞ்சம் கேப் இருக்குது, அப்போ கீழே இறக்கி இன்னும் கூட கொஞ்சம் ஜூம் பண்ணோம் அப்படின்னா நம்ம கரெக்டாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஜூம் பண்ணி கூட நம்ம எடுத்துக்கலாம். இல்லை எனக்கு சின்னதாக இருந்தால் போதும் அப்படின்னா என்ன சைஸ்க்கு வேணுமோ நம்ம அதுக்கேற்ற மாதிரி ட்ராக் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம இப்போ இந்த இமேஜை ட்ராக் பண்ண போகிறோம். பட் ட்ராக் பண்ணுறதுக்கு பிஃபோராக நம்ம ஒரு சில விஷயங்கள் பண்ணோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம டிஸ்பிளே பிரைட்னஸ் வந்து ஃபுல்லாக இருக்கணும். அதே மாதிரி ஸ்க்ரீன் லாக் வச்சுருப்போம் இல்லையா எல்லாரும், அந்த ஸ்க்ரீன் லாக் வந்து கண்டிப்பாக ஆஃப் பண்ணிவிடுங்க. ஏன்னா ஸ்க்ரீன் லாக் ஆனில் இருந்துச்சுன்னா நம்ம ட்ராக் பண்ணிருக்கோம் பாதியில் ஸ்க்ரீன் வந்து லாக் ஆகிடும். ஸோ அதனால் அந்த ஸ்க்ரீன் லாக் வந்து ஆஃப் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறமா டிஸ்பிளே மூவ் ஆகாமல் இருக்கிறதுக்கு நம்ம அது மேலே வச்சு வரையும் போது அது மூவ் ஆகாமல் இருக்கிறதுக்காக நம்ம வந்து Pinterest app paper copy app வந்து யூஸ் பண்ணுவோம். ஸோ இப்போ அந்த பேப்பர் காப்பி ஆப் ஓப்பன் பண்ணிக்கிறேன் நான். ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ணிவிட்டு அதில் நம்ம டவுன்லோட் பண்ண இமேஜஸ் எல்லாமே வரும். ஸோ இது இருக்கு இல்லையா, இந்த இமேஜ் ஓப்பன் பண்ணுங்கள். அங்கே நம்ம பண்ண அதே மாதிரி தான் இங்கேயும் எந்த அளவுக்கு வேணுமோ ஃபஸ்ட்டு அந்த இமேஜை ஜூம் பண்ணிக்கலாம். ஜூம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இங்கே ஒரு லாக் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, இந்த இதை கொடுத்துட்டிங்கன்னா இந்த இமேஜ் வந்து லாக் ஆகிடும். இப்போ இது என்ன பண்ணாலும் இது வந்து மூவே ஆகாது. ஸோ இப்போ நம்ம ஈஸியாக ட்ராக் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ வாங்க எப்படி ட்ராக் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த ஃபோன் வந்து கீழே இருக்கட்டும். நான் ரெண்டு மெத்தட் உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து எப்படி ட்ராக் பண்ணுறதுன்னு சொல்கிறேன். இது வந்து பிகினர்ஸ்க்குரிய மெத்தட் மட்டும்தான். அப்கமிங்கில் நான் ஒவ்வொரு மெத்தடும் சொல்லித்தரேன். ஏன்னா நிறைய மெத்தட் இருக்குது ட்ரேசிங்கில். ரொம்ப ஈஸியஸ்ட் வே பார்த்திங்கன்னா இதுதான். பிகினர்ஸ் வந்து இதை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணலாம். உங்களுக்கு ட்ராக்கிங் வந்து கரெக்டாக வரும். இப்போ நான் அந்த ட்ரேசிங் பேப்பரை இது வந்து சின்ன டிசைன்றனால நான் வந்து சின்னதாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். நம்ம டிசைனுக்கு ஏற்ற மாதிரி பேப்பர் வந்து கட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ மொபைல் மேலே நம்ம அப்படியே வச்சிடலாம். ஸ்க்ரீன் வந்து மூவ் ஆகாது, ஏன்னா நம்ம வந்து லாக் பண்ணிட்டோம் இல்லையா, அதனால மூவ் ஆகாது. இது ட்ரேசிங் பேப்பர் மேலே நம்ம ஃபஸ்ட் டைம் ட்ரேஸ் பண்ணுறனால இந்த மாதிரி மார்க்கர் ஏதாவது யூஸ் பண்ணி ட்ரேஸ் பண்ணோம் அப்படின்னா நம்ம எப்போ வேணாலும் அந்த டிசைனை வந்து ரீயூஸ் பண்ணிக்கலாம். மார்க்கர் இல்லை பெர்மனன்ட் மார்க்கர் அந்த மாதிரி எது வேணாலும் யூஸ் பண்ணலாம். பெனில் கூட யூஸ் பண்ணலாம். பட் பெனில் பண்ணோம் அப்படின்னா அது வந்து கொஞ்சம் நமக்கு லைட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் இந்த மாதிரி மார்க்கர் ஏதாவது பண்ணி ட்ரேஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கிளாத்தில் பண்ணும்போது நார்மல் பென்சில் பெனில் கூட பண்ணிக்கலாம்.
இப்போ நான் ட்ரேஸ் பண்ணுறேன். இது மேலே வந்து நம்ம அப்படியே வச்சிட்டோம் இல்லையா, வச்சுட்டு உங்களுக்கு வீடியோவில் எப்படி தெரியுதுன்னு தெரில, பட் எனக்கு வந்து இங்கே தெரியுது. ஸோ இதை வச்சு நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். நம்ம இப்படி ட்ரேஸ் பண்ணும்போது பேப்பரை வந்து நல்லா டைட்டாக பிடிச்சிக்கணும். டிஸ்பிளே மட்டும் தான் மூவ் ஆகாதே தவிர பேப்பர் வந்து மூவ் ஆகும். ஸோ பேப்பரை வந்து நம்ம நல்லா டைட்டாக பிடிச்சிக்கணும். ஒரு தடவை எப்படி நம்ம பேப்பரை பிடிச்சிருக்கோமோ கடைசி வரைக்கும் நம்ம ட்ராக் பண்ணி எடுக்கிற வரைக்கும் அந்த பேப்பர் வந்து மாறவே கூடாது. மாறுச்சு அப்படின்னா நம்மளோட இமேஜ் வந்து சைஸ் வந்து வேறு மாதிரி ஆகிடும், ஷேப் கொஞ்சம் மாறிடும். ஸோ அதனால் பேப்பரை நான் லெஃப்ட் ஹேண்டில் எவ்வளோ டைட்டாக பிடிச்சிருக்கேன் பாருங்கள். ரைட் ஹேண்ட் மட்டும்தான் எனக்கு மூவ் ஆகுது தவிர லெஃப்ட் ஹேண்ட் வந்து மூவே ஆகலை. ஸோ இந்த மாதிரி தான் நம்ம வந்து ட்ராக் பண்ணணும். இதில் எல்லா இடமும் நம்ம ட்ராக் பண்ணியிருக்கோமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை ரீசெக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் அந்த பேப்பரை அது மேலேருந்து ரிமூவ் பண்ணணும் நம்ம. ஸோ இதே மாதிரி இந்த இமேஜ் ஃபுல்லாகவே நம்ம ட்ராக் பண்ணி எடுத்துக்கலாம். நான் இப்போ ஃபுல்லாக ட்ரேஸ் பண்ணி முடிச்சிட்டேன். ஸோ ட்ரேஸ் பண்ணிவிட்டு இப்போ தான் நான் வந்து என்னோடய லெஃப்ட் ஹேண்டை வந்து இங்கேருந்து எடுக்கிறேன். ஸோ எடுத்துகிட்டு பார்ப்போம் இமேஜ் வந்து ரெண்டுமே ஒரே மாதிரி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ உங்களுக்கே பார்த்தீங்கன்னா தெரியும் ரெண்டு இமேஜுமே ஒரே மாதிரி இருக்குது. ஸோ ட்ரேசிங் வந்து இந்த மாதிரி தான் நம்ம எடுக்கணும். இந்த மெத்தட் வந்து நீங்கள் எந்த டிசைன் ஒரு சின்ன மோட்டிஃப் எப்படி வேணாலும் ஃபாலோ பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இதை எப்படி கிளாத்தில் ட்ரேஸ் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நம்ம கிளாத்தில் ட்ரேசிங் பண்ணுறதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு கிளாத் வந்து நல்லா ஃப்ரேமில் டைட்டாக ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. எந்த கிளாத் நீங்கள் ஒர்க் பண்ண போகிறீங்களோ ஸோ அந்த கிளாத்தில் டைட்டாக ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே நம்மளோட கார்பன் ஷீட் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. கார்பன் ஷீட்டுக்கு மேலே இந்த ட்ரேசிங் பேப்பரை நீங்கள் வச்சுக்கோங்க. ட்ரேசிங் பேப்பர் வச்சுட்டு நாலு சைட்லேயும் நீங்கள் வந்து இந்த பால் பின் போட்டு செக்யூர் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் பண்ணுறீங்கன்னா உங்களால் ஷேக் ஆகாமல் பண்ண முடியாது. ஸோ லேசாக மூவ் ஆயிடுச்சுனாலும் உங்கள் இமேஜ் வந்து டிஸ்டர்பன்ஸ் ஆகிடும். ஸோ அதனால் நாலு சைட்லேயும் பின் போட்டு செக்யூர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் ட்ராக் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸோ ட்ராக் பண்ணுறதுக்கு இப்போ வந்து நம்ம பென் எடுத்துக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. இப்போ நம்ம சும்மா ஃப்ரீ ஹேண்டில் ரஃபாக ட்ராயிங் பண்ணால் கூட நம்ம ட்ராக்கிங் மேலேயே பண்ணுறதுனால ஈஸியாக வந்துடும். இங்கேயும் வந்து நீங்கள் எல்லாமே ட்ராக் பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் நம்மளோட ட்ரேசிங் பேப்பரை நீங்கள் ரிமூவ் பண்ணணும். ஸோ இதே மாதிரி ஃபுல்லாக மேலே டாப்லேருந்து எண்டு வரைக்கும் எல்லாமே நம்ம ட்ராயிங் பண்ணியிருக்க எல்லாமே நம்ம ட்ராக் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நான் வந்து ட்ரேஸ் பண்ணிட்டேன். இப்போ நம்ம ரிமூவ் பண்ணி பார்க்கலாம் எப்படி இமேஜ் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. தெரியுதுங்களா உங்களுக்கு எப்படி இமேஜ் வந்திருக்குன்னு சொல்லிட்டு? பார்த்தீங்கன்னா தெரியும். நம்ம எப்படி பேப்பரில் வரைஞ்சிருக்கோமோ அதே மெத்தடில் தான் வந்திருக்கு. நான் காட்டுறேன் பாருங்கள். பேப்பரில் இருக்கிற எல்லாமே அப்படியே சேமாக தான் வந்திருக்கு. ஸோ இது வந்து நீங்கள் பிகினர்ஸாக இருந்தால் பின் போட்டு செக்யூர் பண்ணிவிட்டு கண்டிப்பாக பண்ணுங்கள். உங்களால் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்போது நீங்கள் இந்த மாதிரி ஃபாலோ பண்ண முடியாது, கொஞ்சம் ஷேக் ஆகிடும், இல்லை ஏதாவது ஒரு இமேஜ் வந்து மிஸ் ஆகிடும். ஸோ அதனால் பிகினர்ஸாக இருந்தால் பின் போட்டு செக்யூர் பண்ணிவிட்டு பண்ணுங்கள். இப்போ இன்னொரு மெத்தட் வந்து நான் சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, ஸோ அதுவும் ஈஸியான மெத்தட் தான். அது எப்படின்னு சொல்லிட்டு இப்போ பார்க்கலாம்.
ஸோ அதுக்கு இப்போ நான் மொபைலை ஃப்ரேம்க்கு கீழே கொண்டு போயிட்டேன். கிளாத் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம் இல்லையா, ஸோ அது கீழே கொண்டு போயிருக்கேன் நான். இங்கே உங்களுக்கு காட்டுறேன். இப்போது ட்ராக் பண்ணியிருக்கேன் இமேஜ் இங்கே இருக்குது. ட்ராக் நம்ம ஃப்ரேம் ஃபோனை வந்து நான் இந்த இடத்துல வச்சுருக்கேன். ஸோ தள்ளி போனால் கேமரா விட்டு அவுட் ஆஃப் ஃபோக்கஸில் போயிடுது. இப்போ தெரியுதா உங்களுக்கு? ஸோ இப்படி நீங்கள் ஃப்ரேமுக்கு கீழே உங்களோட மொபைலை கொண்டு போயிட்டு டிஸ்பிளே நான் சொன்ன மாதிரி பேப்பர் காப்பி ஆப் போட்டு லாக் பண்ணிவிட்டு எந்த அளவுக்கு இமேஜ் உங்களுக்கு பெருசாக வேணுமோ அந்த அளவுக்கு ஜூம் பண்ணிவிட்டு இப்படி ஃப்ரேமுக்கு கீழே வச்சுட்டு நம்ம வந்து மேலே அப்படியே ட்ராயிங் பண்ணிக்கலாம். ஸோ இதுவும் வந்து பிகினர்ஸ்க்கு இருக்க ஒரு ஈஸியான மெத்தட் தான். நம்ம அப்படியே இதுக்கு மேலே இந்த மாதிரி ட்ராயிங் பண்ணோம் அப்படின்னா அது வந்து கரெக்டாக வந்துடும். ஸோ இந்த மெத்தட்லேயும் நம்ம வந்து ட்ராயிங் பண்ணிக்கலாம். இல்லை இன்னும் பெருசாக வேணும் உங்களுக்கு இமேஜ்னால் ஒவ்வொரு வாட்டி ஜூம் பண்ணிவிட்டு பேப்பர் காப்பி ஆப் போட்டு லாக் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ட்ராக் பண்ணி எடுக்கணும். ஸோ இது ரெண்டுமே வந்து பிகினர்ஸ் யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப சிம்பிளான மெத்தட் தான் இது. நான் இப்போ இந்த ட்ராக் பண்ணது நம்ம எப்படி ரொம்ப சிம்பிளாக aariwork பண்ணுறதுக்கு ட்ராக் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்த்துருக்கோம். அடுத்தடுத்த வீடியோவில் இருக்கிற ஒவ்வொரு மெத்தட்ஸாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் அதுக்கு மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணணும். ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா மட்டும்தான் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் ஃப்ரீ கிளாஸில் ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நான் கீழே நம்பர் கொடுத்துருக்கேன். ஸோ வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இப்போவே உங்களோட சீட்ஸை கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சின்னதாக ஒரு லைக் போட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you, bye.